பாடும் பெண்ணே மௌனங்கள் கூடாது, வாய் சூட்டு சட்டம் எல்லாம் பெண்ணுக்கு ஆகாது.
என்ன நீ வித்தியாசமா நடந்துக்கிறத?
என்னங்க?
என்ன ஏன் இப்படி நடந்துக்கிறத? என்ன ஆச்சு உனக்கு? நீ இப்படி நடந்துக்கிறத பார்த்தா உனக்கு என் மேலே நம்பிக்கை இல்லைன்னு நினைக்கிறேன்.
அப்படி இல்ல, அது வந்து பயமா இருக்கு.
அதான் நான் இருக்கேன், பெரிய உனக்கு பயம் வருது.
நீங்க என்ன இவ்வளவு நேசிக்கிறதா எனக்கு இன்னும் பயமா இருக்கு. எங்க இழந்துருவணும்னு பயமா இருக்கு. நீங்க எனக்கு எனக்கு மட்டும் என்ன மட்டும் தான் காதலிக்கணும், என்ன மட்டும் தான் கல்யாணம் பண்ணிக்கணும்.
பைத்தியமே, அதை நடி பண்ணிக்கிட்டு இருக்க. பாரு, உன்னை தவிர வேற யாரும் என் வாழ்க்கையில வர முடியாது. அது எப்படி வர முடியும்? நீ இருந்த இடத்த எப்படி மத்தவங்களால நிரப்ப முடியும்? நீ என்ன சும்மா மூலையில இருக்க, இதயத்துல இருக்க, மனசுக்குள்ள இருக்க. மூளையில சுமந்தவங்களை தூக்கி எறிஞ்சிடலாம், ஆனா இதயத்துல சுமந்தவங்களை அவ்வளவு லேசாலாம் தூக்கி எறிய முடியாது. நான் இருக்கேன், கவலைப்படாம இரு.
இல்ல, இந்த காதல எனக்கு பயத்தை கொடுக்கு. நீங்க எனக்கு மட்டும்தான் சொந்தம், எனக்கு மட்டும்தான் சொந்தம்.
சரி, நான் உனக்கு மட்டும்தான்.
அப்ப என்ன பயப்படுறீங்க?
என்ன முட்டாளாடி, வெளியில தெரிஞ்சா தலை காட்ட முடியுமாடி? அதான் சொல்றேன்னு, தங்கச்சி இருக்கா, சீக்கிரம் கல்யாணத்தை முடிச்சுட்டு நம்ம கல்யாணத்தை பண்ணிக்கலாம். இன்னொன்னு, அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்தாதான் நம்ம சந்தோஷமா இருக்க முடியும். அதான் சொன்னேன். இப்போ வச்சுக்கிட்டு கல்யாணம் முடிக்கலாம், ஆனா சந்தோஷமா இருக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. நமக்கே ஒரு மாதிரி தான் இருக்கும். அதான் சரி, ஒரு மூணு மாசம் தானே, அதுக்குள்ள அவளுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு நம்ம சுதந்திரமா சந்தோஷமா கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழ்க்கை தொடங்கலாம். சரியா? சரி வா, நான் நைட்டு போலாம். வா, இருட்ட ஆரம்பிச்சுட்டு யாராவது வந்துட போறாங்க, வா போலாம்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்
ஏ, நேரம் ஆயிட்டுடே.
வேண்டாம் வேண்டாம், நான் சொல்றதை மட்டும் கேளுங்க. போ வேண்டாம்
என்ன ஆச்சு இவளுக்கு? ஏன் நீ போக வேண்டாம்னு சொல்ற?
வேண்டாம் வேண்டாம், போ வேண்டாம். நான் சொல்றதை கேளுங்க. நைட்டு இல்ல, நம்ம இங்கே இருக்கலாம்.
ஏ, எல்லாரும் தேட ஆரம்பிச்சிருவாங்க, ஊர் முழுக்க நம்ம தேட ஆரம்பிச்சிருவாங்க, பெரிய அசிங்கமா போயிடும். ஒரு நைட்டுல இங்கதான் இருந்தோம்னா எவ்வளவு அசிங்கமா போயிடும்.
அது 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 அதுதான் எனக்கு வேணும்.
தொலைச்சிருவாங்க தொலைச்சி, என்னால அவ்வளவு அசிங்கப்பட முடியாது, புரியுதா? ஆம்பளை தலை நிமிர்ந்து கொஞ்சம் வெளியில லாந்தணும். அம்மா தங்கச்சி எல்லாம் வீட்டுல இருக்காங்க, என்னடி பேசிக்கிட்டு இருக்க? வயசுக்கு வந்த புள்ள வீட்டுல இருக்குது, என்னடி நாங்க என்ன பேசுவான்? அண்ணன் இப்படி இருந்தா தங்கச்சி கிட்ட எப்படி பேசுவானுங்க? அண்ணே அறி வேணாம். ஏன் உனக்கு அந்த அளவுக்கு என் மேல உனக்கு நம்பிக்கை இல்ல? அப்படி என்ன கைவிட்டுருவேன்.
அதான் எனக்கு பயமா இருக்குன்னு சொல்றேன்ல. முடியாது, நான் உங்களை விட மாட்டேன்.
ஆதிரா, நீ இப்படி பண்ணா எனக்கு கோவம் வரும், வெறுப்பு வந்துடும் சொல்லிட்டேன்.
மாட்டேன். உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்ல?
நீ உசுரடி, என்ன சொல்லி நான் உனக்கு புரிய வைக்க? எல்லாத்துக்கும் மேலடி. ஆனா சில காரியங்களை முறைப்படி தாண்டி செய்யணும்.
இல்ல, நான்
உங்க வீட்டுல உன்னை யாராவது மிரட்டினாங்களா?
இல்ல, எங்க வீட்டுல யாரும் என்ன மிரட்டல.
அப்ப என்ன, அப்ப ஏன் பயப்படுற? எங்க வீட்லயும் கல்யாணத்துக்கு யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல, உங்க வீட்லயும் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல, பரவாயில்ல.
அது போ வேணாம், போ வேண்டாம், விடுங்களேன்.
தொலைச்சு தொலைச்சு காரணத்தை சொல்லு, என்ன?
உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குல்ல? அமைதியா இருங்க. இப்போ என்ன?
வேண்டாம் ஆதிரா, நான் ஒன்னும் அப்படிப்பட்டவனும் கிடையாது, புரிஞ்சுக்க. கோத்த கிளப்பிடாத
முடியாது
ஆதிரா, ஏன்டி இப்படி நடந்துக்கிறத? வேண்டாண்டி.
முடியாது.
வேதனை சொல்லிடும் ராகத்திலே வேகுதே என் மனம் மோகத்திலே.
ஆதிரா,
என்னை வாட்டும் வேலையேனடி நீ சொல்வாய் கண்மணி, முகம் காட்டு எந்த பௌர்ணமி என் காதல் வீணை நீ. வேதனை சொல்லிடும் ராகத்திலே வேகுதே என் மனம் மோகத்திலே.
ஆதிரா,
இங்க இருந்து போக கூடாதுன்னா போக கூடாது.
அடி வாங்கி வாணி ரஸ்காய். பாரு மரியாதை, வா போலாம்.
நான் வர மாட்டேன்,
பிடிவாதம் பிடிக்காதடி, வா நேராவது.
நான் வர மாட்டேன். நீங்க இங்க தான் இருக்கணும் சொல்றேன்ல, நீங்க இங்க தான் இருக்கணும்.
இல்ல நான் இங்க இருக்கல, என்னால அவமானப்பட முடியாது. பாரு, இதெல்லாம் பெரிய அசிங்கம். ச்சே, நாலு பேர் நம்மளுக்கு எப்படி பாப்பா? ஒழுங்கு மரியாதை வீட்டுக்கு வந்துரு.
முடியாது, நான் வரமாட்டேன். நான் இன்னைக்கு உங்க கூட இருந்தாதான் யாரும் அதுக்கப்புறம் நம்மளை பிரிக்க மாட்டாங்க.
வா, முட்டாள் மாதிரி நடக்காதடி, வாடி. என்ன விடுடி, என்ன விடு ஆதிரா,
மாட்டேன். நீங்க இங்க இருந்து போக கூடாது.
என்ன விட போறியா இல்லையா? முதல்ல எழுந்து வாடி, வீட்டுக்கு வாடி.
மாட்டேன்,
கோப்படுத்தாத, கோப்படுத்தாத. எந்தி நேரம் இருட்ட போது, ஒழுங்கா வீட்டுக்கு வா.
வரமாட்டேன், நான் வரமாட்டேன். நான் வரலன்னா நீங்க இங்க இருந்து போக மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அதுதானே எனக்கு வேணாம். நான் வரமாட்டேன்,
கோத்த கிளப்பாத ஆதிரா, நேரம் கடந்துகிட்டே போகுது.
மாட்டேன்னு சொல்றேன்ல.
உன்கிட்ட எல்லாம் பேசுறது வேஸ்ட். வர போறியா இல்லையா?
மாட்டேன்,
மாட்டல?
மாட்டேன்.
சரி, நான் தூக்கிட்டு போறேன், வா.
என்னை தொட்டீங்க அதுக்கப்புறம் தான் இருக்கு.
நல்லா இருக்குடி உன் பிடிவாதம். தேவையில்லாத பிடிவாதத்துக்கு நான் ஒரு கணமும் இடம் கொடுக்க மாட்டேன்.
நான் வரமாட்டேன், நீங்க கிளம்புங்க.
கோத்த கிளப்பாத, இது காடு, அப்படிலாம் விட்டுட்டு போக முடியாது. வா, தூக்கிட்டு போறேன், வா.
வரமாட்டேன். அதான் என்ன தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டேனே.
நீ எக்கேடும் கட்டுப்பாடு, இதுக்கு மேல உன்னை தாங்க முடியாது.
தாங்க வேண்டாம்.
திமிரா பேசாத, கோத்த கிளப்பாம ஒழுங்கா வா, வாடி.
வரமாட்டேன்னு சொல்றேன்ல.
மேல் வச்சதுக்கு அடிக்காடியும் வலிக்கலையே, நீ ஒதுக்கி வெறுத்தததா இந்த நெஞ்சம் பொறுக்கலையே. சொல்லி தூண்டுடே பவள மல்லி தோட்டம் நெருங்க இல்லையே நெஞ்சுக்குள்ளே கூச்சம்.
என்னடி என்ன
என்ன? ஒண்ணும் இல்ல. சரி, எங்க அம்மா வந்துருவாங்க, நீங்க போங்க.
என்னடி இவ்வளவு சொல்லிட்டு போங்கன்னு சொல்ற?
ஐயோ, எங்க அம்மா வந்தா பெரிய பிரச்சனை ஆயிரும்ல, உங்களை தான் எங்க அம்மா திட்டுவாவ. அதான் சொன்னேன், நீங்க போங்க. நான் சாயங்காலம் போல உங்களை பார்க்க வரேன். இல்லைன்னா வழக்கம் போல தெருல வச்சு பார்ப்போம்ல, அப்படி பார்த்துக்கலாம். எங்க அம்மா வந்துட்டாங்கன்னா யார் ஊருக்கு கத்துவாவ, உங்களை தான் அசிங்கப்படுத்துவாவ. அதான் சொன்னேன்.
அதுக்காக இப்போ போ சொல்றிய? அதான் இப்போ வீட்டுல யாரும் இல்லைல்ல. இப்போ நான் போய்க்கிட மாட்டேன்.
வேண்ட சொன்னா கேளுங்க, ஏதாவது பிரச்சனையா இருப்போதே.
இல்ல அதெல்லாம் வராது, நான் பாத்துக்கிறேன். அப்படியே பிரச்சனை வந்தா என்ன, உங்க அம்மா ஒன்னும் என்ன சம்மந்தப்படுத்தி பேசுவாங்க. கல்யாணம் தானே பண்ணணும், அதான் வேலை கிடைச்சிட்ட, இனி கல்யாணம் பண்ணதுக்கு என்ன பிரச்சனையும் இல்லையே. அப்படியே பிரச்சனை வந்தாலும் கல்யாணம் பண்ண போறேன். கல்யாணம் பண்ணிட்டு நம்ம பாட்டுல நம்ம வாழ்க்கை தொடங்க போறோம். ஒன்னும் இல்லை, நான் பாத்துக்கிறேன். வேலை இல்லைன்னா தான் பயப்படணும். இப்பதான் என் கையில சம்பாத்தியம் வந்துட்டேன், வேலை கிடைச்சாச்சு. உன்னை மகாராணி மாதிரி பாக்குற அளவுக்கு என்கிட்ட வருமானம் வருது. இதுக்கு மேல என்ன வேணும்? அதெல்லாம் எனக்கு பயம் இல்லை. இதுக்கு முன்னாடி கொஞ்சம் பயம் இருந்தது, வேலை இல்லாம இருந்தது இல்ல. இப்பதான் வேலை கிடைச்சிட்ட, என்ன பயம்? இப்பவுமே உங்க அம்மா பிரச்சனை பண்ணாலும் தைரியமா உன்னை இங்க இருந்து நான் கூட்டிட்டு போயிருவேண்டி. என்கிட்ட யாரும் எந்த கேள்வியும் கேட்க முடியாது. என் பொண்டாட்டிய நல்லா வச்சு பார்க்குற அளவுக்கு என்கிட்ட வருமானமும் இருக்கு, மனசும் இருக்குது. இது என்னடி, இதை விட உன்னை நல்லா வாழ வைக்கிறேன். என் செல்லத்தை நல்லா வாழ வைப்பேன். இருக்கும் போதும் சரி, இல்லாத போதும் சரி. என் செல்லத்துக்கு என்னை எவ்வளோ பிடிச்சது. உன்னை நான் நல்லா வாழ வைக்க மாட்டேன். என் மகாராணிய, என் செல்லத்தை நல்லா வாழ வைப்பேன். என் செல்லத்துக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுப்பேன். அவ பெருசால ஆசைப்பட மாட்டான், சாப்பிடுறதுக்கு மட்டும் தானே ஆசைப்படுவேன். நல்லா வாங்கி கொடுப்பேன்.
நல்லதா இருக்கு சொல்லும் போதே.
நல்லா தாண்டி இருக்கும். சரி, பேசிக்கிட்டே இருந்தா வேற ரூமு
கொன்னுடுவேன். நான் எங்க அம்மா வந்துடுவாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அப்புறம் ஏண்டி பயப்படுத? அதான் சொல்றேன்ல, அப்படியே பிரச்சனை வந்தாலும் இப்பவுமே கூட்டு போறதுக்கு நான் ரெடியா தானே இருக்கேன்.
சும்மா இருங்க, அது எதுக்கு தேவையில்லாம பிரச்சனை. கொஞ்ச நாள் வேலை பார்த்துக்கிடுங்க. எங்க அம்மா வந்துட்டாங்க. எங்க நான் செத்தேன். எம்மாடி, எங்க அம்மா என்ன அடிக்க போறாங்க.
சரி சரி, இரு நான் பாத்துக்கிறேன், பயப்படாத.
எம்மா, எம்மா கத்திராதீங்க அம்மா. எம்மா கத்தி எதுவும் சொல்லிடாதீங்க அம்மா.
ஏண்டி அழுத? இரு பேசிக்கலாம்.
என்ன பேச போற? இல்ல என்ன பேச போறேன்னு கேக்க. ஒண்ணும் தெரியாத புள்ளைய ஏமாத்தி என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? எம்மா வாய மூடுங்க.
அது ஒண்ணும் பண்ணல.
இங்க பாருங்க, தேவையில்லாம எதுவும் பேசிட்டு இருக்காதீங்க.
என் பிள்ளைய மயக்கி என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்க, அவ பச்சை மண்ணுல. ஏம்மா இப்படி பேசாதீங்கம்மா, ஏம்மா இப்படி பேசாதீங்கம்மா, அவ எதுவுமே பண்ணலம்மா. உனக்கு ஒண்ணும் தெரியாது, நீங்க வா, இங்க வான்னு சொன்னேன். ஏம்மா ஏம்மா கத்தாதீங்கம்மா, வெளில தெரிஞ்ச அசிங்கம்மா. ஏம்மா கத்தாதீங்கம்மா ப்ளீஸ்மா, நான் உங்க பிள்ளை தானே. ஏம்மா அசிங்கப்படுத்திடாதீங்கம்மா, சொன்ன கேளுங்கம்மா. எவ்வளவு தைரியம் இருந்தா யாரில்ல நேரத்துல என் பிள்ளைய வந்து நான் எப்படி விடுவேன்? எம்மா எம்மா அசிங்கப்படுத்தாதீங்கம்மா. அவில நான் தான் காதலிக்கிறேன்னு தெரியல, வேற ஏம்மா அப்படி அசிங்கப்படுத்துதிய? அவிய ஒண்ணும் பண்ணலம்மா, நாங்க சும்மா தான் நின்னு பேசிட்டு இருந்தோம். என்ன பார்க்கதாம வந்தாவ, வேலை கிடைச்சிருக்குன்னு சொல்ல வந்தாவம்மா. எம்மா எம்மா அவில அசிங்கப்படுத்துறாதீங்கம்மா. எம்மா எம்மா அவில அசிங்கப்படுத்துறாதீங்கம்மா. நான் விட மாட்டேன். இன்னைக்கு கறி கடைக்காரனுக்கு இருக்குதே.
கொஞ்சம் வார்த்தை அளந்து பேசுங்க.
ஒண்ணும் தெரியாத பிள்ளை ஏமாத்தி என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கா. உனக்குலாம் என்னல மரியாதை? இப்பவே ஊருக்கு தெரியலாச்சும் உன்னை கேவலப்படுத்தல. பாத்துக்கிட்டே இரு. போகா, உனக்கு ஏன் பிள்ளை கேக்குதோ? வார்த்தை விடாதீங்க சொல்லிட்டேன். உன் கலர் என்ன, அவன் கலர் என்ன, கொஞ்சமாவது பொறுத்த இருக்கா என்ன? ஏணி வச்சாலும் பொறுத்த இருக்க மாட்டி, சுட்டு போட்டாலும் உங்க ரெண்டுத்துக்கு எந்த பொருத்தமும் வராது. உனக்கு ஆளே கிடைக்கல பாரு. இந்த கொரோனா தான் கிடைச்சானே உனக்கு. இவனை போய் என் குடும்பத்துல போய் இவன் தான் என் வீட்டு மாப்பிள்ளைன்னு நான் எப்படி சொல்ல முடியும்? என்ன காரி துப்பிடுவாங்க. ஊர் உலகத்துல மாப்பிள்ளையே கிடைக்கல, உன் மவ அதிசயமா புடிச்சிருக்கா பாரு ஒரு கருவண்டு பயல அப்படின்னு என் மூஞ்சில காரி துப்புவானுங்க. இங்க பாரு, ஒரேடியா பேசிட்டு இருந்தவர் எனக்கு கோவம் வந்துரும். இனிமேல் அதுல பத்தி ஏதாவது நீ பேசுன அதுக்கப்புறம் தான் இருக்குது. இங்க பாரு, என்னமோ நீ கட்டிட்டு வாழ மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, நான் தானே வாழ போறேன். கருவண்டா, உன் சொந்தக்கார ஒண்ணு என்ன மதிக்க வேண்டாம் கேட்டியா? உன் சொந்தக்காரனுக்காக ஒண்ணு நான் கல்யாணம் பண்ணல, என் மனசுக்கு பிடிச்சவனை நான் கல்யாணம் பண்ண போறேன். என்னமோ உன் சொந்தக்காரன் வந்து படி அளந்துகிட்டு இருக்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. எப்ப பார்த்தாலும் என் குடும்பத்துக்காரன் என் குடும்பத்துக்காரன்னு. எவன் வந்து நமக்கு என்ன படி அளந்தான்? எப்ப பாரு சொந்தக்காரன் சொந்தக்காரன்னுக்கிட்டு. இன்னொரு வாட்டி இவளை பத்தி ஏதாவது நீ தப்பா பேசுன அதுக்கப்புறம் நான் இருக்கு சொல்லிவிட்டேன். எந்த அளவுக்கு உன்னை அவன் மயக்கி இருந்தா நீ இப்படி பேசுவ? அதான் ஆளுல நேரம் வந்து ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கானோ? ஆய மூடி, பெத்த பிள்ளைங்க சேர்த்து அசிங்கப்படுத்துறமேங்கிற என்ன கொஞ்சம் கூட இல்லாம கத்தி கத்தி பேசிக்கிட்டு இருக்க. பேசிக்கிட்டு தானே இருந்தோம், வேற என்ன பண்ணிக்கிட்டு இருந்தோம்? இல்ல, இதுதான் உனக்கு கடைசி. இன்னைக்கே உனக்கு வெளியில மாப்பிள்ளை பார்த்து உனக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கல.
இன்னொரு வாட்டி அவளுக்கு மாப்பிள்ளை பாத்துருங்கிற வார்த்தை உங்க வாயிலிருந்து வந்ததே, நானும் பெரிய ஆளாச்சு, என்ன கொஞ்சம் பொறுமையா நின்னேன். சரி தப்பு பண்ணிட்டோம், வந்த தப்பு தானே தான் தலை குனிஞ்சு நின்னேன். என்ன ஏன் பொண்டாட்டிக்கு மாப்பிள்ளை பாப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
இவ ஏன் பொண்டாட்டி, ஏன் பொண்டாட்டிக்கு மாப்பிள்ளை பாப்பேன்ட்டு அசிங்கமா பேசுனீங்க, அதுக்கப்புறம் தான் இருக்குது.
ஆ, அந்த அளவுக்கு போயிட்டா? அந்த அளவுக்கு என் புள்ள உனக்கு பொண்டாட்டியா? டேய், கொஞ்சமாவது பொறுத்து இருக்கணும்டா, பொறுத்து இருக்கணும். சும்மா செவத்த புள்ள கடிச்சுனா அப்படியே அமுக்கிக்கிட்டு போலான்னு பாக்கியா? எந்த விதத்திலாவது நீ என் பிள்ளைக்கு பொருத்தமா இருப்பேன்னு பாரு. எந்த விதத்திலாவது. உன் கலர் என்ன, என் புள்ள கலர் என்ன? ஓ, கடிச்சு போச்சு அப்படி கொத்திட்டு போலான்னு பாக்கியா? அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது. அதுக்கு தான் அவளை குளு குளுன்னு வளர்த்து வச்சிருக்கேன் பாரு சோத்த போட்டு.
சே, பெத்த பிள்ளைக்கு சோத்த போட்டதா சொல்லி காட்டிட்டு இருக்கீங்க. இங்க இருந்ததை விட சூப்பரா அவளை வேணாலும் வாழ வைக்க முடியும். சோத்த போட்டா சோத்த. என் பொண்டாட்டி எப்படி பாக்குறேன்னு மட்டும் பாருங்க. ஆமா, பொருத்தம் இல்லதான், ஆனா எனக்கு அவளை பிடிச்சிருக்கு, அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கு. நாங்க அழக பார்த்து ஒண்ணும் காதலிக்கல, மனசை பார்த்தா காதலிச்சோம். எனக்கு அவளை பிடிச்சது, அவளுக்கு என்ன பிடிச்சது. காதலிச்சு கல்யாணம் பண்ணதுக்கு இது போதும். உனக்கு இந்த கருவேப்பையில பிடிச்சிருக்கலாட்டி?
பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்ப சொல்றேன், இந்த கருவேப்பிலை எனக்கு வேணும். ஓ, அப்படியா?
முறைப்படி தான் கல்யாணம் பண்ணுவேன், முறைப்படி பொண்ணு கட்டு வருவேன். ஏதாவது பேசுனீங்க அதுக்கப்புறம் நான் இருக்குது. எனக்குள்ளவா, எனக்குள்ள சொத்து, ஏன் பொண்டாட்டி, எனக்கு ஒண்ணு பிறந்தவா. விட்டுட்டு போறேன். வேண்டாத வேலை ஏதாவது பாத்தீங்க என்ன பண்ணுவேனே தெரியாது. கல்யாணம் பண்ணிட்டு போறேன். என் பொண்டாட்டி ஜாம் ஜாம்னு நான் வாழ வைக்கிறேன். உனக்கு என் மேல நம்பிக்கை இருக்குல்லாட்டி?
ரொம்ப இருக்குது.
நான் உன்னை முறைப்படி தான் கூட்டு போவேன். இந்த ஊரே மெச்சுக்கிற மாதிரி தலை நிமிந்து தாலி கட்டி தான் உன்னை நான் கூட்டிட்டு போவேன். அதுதாண்டி நமக்கு கௌரவம். இல்லைன்னா உங்க அம்மா சொன்ன மாதிரி செவத்த புள்ளைய கொத்திட்டு போன மாதிரி ஆயிரும். ஏதோ எனக்கு கிடைக்காத கிடைச்சிட்டு நான் கொத்திட்டு போன மாதிரி உங்க அம்மா பரப்பி விட்டுருவாங்க. ஊர் அறிய உலக அறிய உன் சம்மதத்தோட உன் கழுத்துல தாலியை கட்டி நான் உன்னை கூட்டிட்டு போறேன்.
ம், சரி.
காத்துரு,
அது நடக்காது.
எப்படி நடக்காதுன்னு நானும் பாக்குறேன்.
எப்படி நீ என் பிள்ளைய கல்யாணம் பண்றேன்னு நானும் பாக்குறேன்.
இதே வீட்டுக்கு தான் முறைப்படி பொண்ணு கட்டு வருவேன். கொஞ்சம் பார்த்து பேசுங்க. வருங்கால மருமகன், கொஞ்சம் மரியாதை முக்கியம்.
யாருக்கு யாரு மருமகன்?
ஆ, இந்த நிக்காங்களே சிவாமி அம்மா, அவங்களுக்கு இந்த தாசு தான் மருமகன்.
இந்த சிவகாமிக்கு மருமகனா வர்றதுக்கு ஒரு தகுதி இருக்கானு. அது இவங்களுக்கு நல்லாவே இருக்குது. ஆனா உனக்கு தான் தகுதி இல்ல. அட எடுபட்டவளே, எவ்வளவு நெஞ்சல் தான் நீ இப்படி பேசுவ?
இவ ஐயா பொண்டாட்டி ஒரு அடி பட்டுதே, என்ன பண்ணுவேன்னு பார்க்க வேண்டியது இருக்கும்.
எங்க வந்து யார மாட்டிட்டு இருக்க? என் அண்ணன் தம்பிய கூப்பிட்டோம்னா அவ்வளவுதான், உன்னை இருக்கணும் தெரியாம கண்ணு துண்டமாக்கிருவானுங்க. ஆமா, இவ அண்ணன் தம்பிக்கு வேற வேலையே இல்ல பாரு. அப்படி புசுக்குன்னு வந்து வேலையை பார்த்துட்டு தான் போவானுங்க. இந்த வீட்டுக்கு வந்து அஞ்சு வருஷம் ஆகுது. நீ தான் தம்பி நம்பிட்டு போய்கிட்டு இருக்க. அவனுங்க என்னைக்கு இங்க வந்தானுவ?
பொங்கல் சேர்ந்து ரெண்டு கருப்பையும் ரெண்டு வாழைப்பழையும் கொடுத்து விடுவானுங்க. அதுக்கு இவ்ளோ பெருமை. உனக்கு மட்டும் அண்ணன் தம்பி நல்லா செஞ்சா நீ இங்க தெரிக்க மாட்டேன். எப்பா பாரு பிறந்த வீட்டு பெருமை. சப்பா போதும். ஒரு காலம் இந்த கருவேப்பிலைக்கு என் பிள்ளை நான் கொடுக்க மாட்டேன்.
கருவா பயிலா?
அத்தி, எம்மா, டேய் கருவேப்பிலை என்னடா வேலை பார்த்த?
கருவா பயிலாம்ல, கருவா பயில இந்த தூக்கி வச்சு கொடுத்துட்டேன். இப்ப இந்த கலர் எங்க ஒட்டிக்கிட்டு இப்ப என்ன பண்ணுவீங்களா? என் செல்லம், என் வயிறு குட்டி, உன்னை மறுபடியும் நான் கூட்டிட்டு போறேன்டி. நீ ஒண்ணு கொடுத்து பாப்பா,
ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவில் குளிர் இல்லை. அவள் கண்ணை பார்த்து மலரை பார்த்தேன், மலரில் ஒளி இல்லை. அவள் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவள் இல்லை. ஒரு காதல் ஏக்கம்,
ஐயோ கருவேப்பிலை, எங்க அம்மா ரொம்ப கோவப்படுதாவே.
அவைய பாட்டுக்கிட்டே இருக்கட்டும், கத்தக்கூடாதுன்னு சொல்லு.
அத சொல்லுதா இல்லாம இன்னைக்கு ஒரு முடிவு எடுக்கிறேன். கருவேப்பிலை எங்க அம்மா ஏதோ ஒரு முடிவு எடுத்துட்டாவ நினைக்க.
எடுத்துக்கிட்டே இருக்கட்டும். சரி, எனக்கு ஒண்ணு கொடு, நான் கிளம்புறேன்.
கருவேப்பிலை எங்க அம்மா நிக்கவ?
ஒண்ணு குடுட்டி, நான் போறேன்.
அத்தி கிளம்புட. ராணி,
காதல் ஏக்கம் தந்தாய் சென்றாய், நாளையும் செய்வாளோ? ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவில் குளிர் இல்லை. அவள் கண்ணை பார்த்து மலரை பார்த்தேன், மலரில் ஒளி இல்லை. அவள் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவள் இல்லை.
கையெடு சாம், கையை எடுன்னு சொன்னேன்.
முடியாதுடி, முடியவே முடியாது. உன்னால என்ன பண்ணுமோ பண்ணிக்க, எனக்கு நீ தான் வேணும். நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்.
கோத்த கலப்பாத, என்ன விடு.
இல்ல இப்ப நானே ஊருக்குள்ள போவேன். ஆமா, நீங்க எல்லாரும் சொன்ன மாதிரி நாங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸ் தானே, நானே சொல்லுவேன். அப்போ உனக்கு எனக்கு கல்யாணம் நடந்துதானே ஆகணும்.
நீ சொன்னா நான் உன்னை கல்யாணம் பண்ணிடுவேனா?
அது எனக்கு தெரியாது. நீ என் கூட இருக்கணும். நீ என் கூட இருந்தா மட்டும்தான் நான் நல்லா இருக்க முடியும்.
சீனமா யோசித்துட்டல நீ. நீ மட்டும் நல்லா இருந்தா போதும், நான் எப்ப இருப்பேனாலும் பரவாயில்ல, அப்படிதானே?
நான் உன்னை நல்லா பாத்துக்குவேன்னு உனக்கு நல்லா தெரியும். ஏன்னா நீயும் நானும் ஒண்ணு. உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும், என்னை பத்தி உனக்கு நல்லா தெரியும். சொல்ல போனா உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். நீ ரொம்ப நல்லவா, ரொம்ப நல்லவா. எனக்கு நீ வேணும். அதனாலதான் நான் இவ்வளவு அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு நீ வேணும். உன் கூட என் வாழ்க்கை இருந்தா என் வாழ்க்கை நல்லா இருக்கும். என்ன புரிஞ்சுக்கிட்டவா தான் எனக்கு வேணும். என்கிட்ட இருக்க குறைய நீ ஒரு நாளும் குறையா பார்த்ததே இல்ல. நான் என்ன தப்பு பண்ணாலும் அதை பெருசா எடுத்துக்காதவா தான் நீ. என்ன தப்பு பண்ணாலும் என்ன நேசிப்ப. அதனாலதான் நான் உன்னை வேணும்னு கேக்குறேன்.
நீ என் ஃப்ரெண்டு, அதனாலதான் நீ என்ன பண்ணாலும் நான் ஏத்துக்கிட்டேன். ஆனா நீ இப்ப பண்ணிக்கிட்டு இருக்க பாரு, இதை நான் ஒரு காலமும் ஏத்துக்க மாட்டேன். விடு சாம்.
அடம் பிடிச்சாதான் நீ எனக்கு கிடைப்பனா அதையும் நான் செய்வேன். என்ன உன் காலை விடட்டுமா? உன் காலை வந்து கஞ்சிட்டு வான்னு சொல்லி கெஞ்சுறேன். ஆனா விட மாட்டேன். இப்ப என்ன கல்யாணம் முடிஞ்சா கணவன் மனைவியா வாழ முடியாதுன்னு நீ நினைக்கிற அப்படிதானே? அதெல்லாம் இல்ல, அதை நிரூபிக்கிறதுக்கு தான்.
வேண்டாம் சாம்,
அதெல்லாம் எனக்கு உன் மேல ஆசை வரும்.
வேண்டாம் சாம்,
நிரூபிக்கட்டுமா?
வேண்டாம் சாம், வார்த்தை விடாத.
அப்போ நான் என்னதான் பண்ணணும்?
உன்னை நான் ஒரு காலமும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
உன்னை வேற யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். என்ன என்ன புரிஞ்சுக்கிட்டவா தான் எனக்கு வேணும். உன்னை யாருக்காகவும் எதுக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். எனக்கு நீ வேணும். சொன்னா கேளு. நம்மளை புரிஞ்சுக்கிட்டவங்க கூட நம்ம வாழ்க்கை இருந்தா மட்டும்தான் நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். புரிஞ்சுக்காதவங்களை கல்யாணம் பண்ணி காலம் முழுக்க நரக வாழ்க்கை வாழதை விட பிடிச்சவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்துட்டு போயிடலாண்டி. எங்க பாரு, எப்படினாலும் வாழ்க்கைனாலே கஷ்டம் தான். அதை பிடிச்சவங்களோட இருந்துட்டு போட்டோம், பிடிக்காதவங்களோட சேர்ந்து திரும்ப திரும்ப எதுக்கடி கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும்? அதான் கஷ்டப்படணும் நம்ம தலையில எழுதியிருக்க. அது பிடிச்சவங்களோட கஷ்டப்பட்டுட்டு போறது ஏற்கனவே கஷ்டம். இதுல பிடிக்காதவங்களோட சேர்ந்து இன்னும் கஷ்டப்படணுமா? அந்த வாழ்க்கை வாழாமலே இருக்கலாண்டி. எனக்கு நீ வேணும். பிடிக்காத ஒருத்திய கல்யாணம் பண்ணி காலத்துக்கும் நான் கஷ்டப்படுறதை விட உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, நஷ்டம் வந்தாலும் பரவாயில்லன்னு உன் கூட இருக்கிறதும் ஒரு மிக சந்தோஷம் தானே.
சாம் விட்டு சாம், என்னால உன்னை நேசிக்க முடியாது.
ஏன்
ஆல்ரெடி என் மனசுல ஒருத்தர் வந்துட்டாரு.
ஜபா, நீ சும்மா சொல்ற ஜபா, என்ன நோக அடிக்காத ஜபா, நான் தாங்கிக்கிட மாட்டேன் ஜபா. பிளீஸ் ஜபா, நான் தாங்கிக்க மாட்டேன். பிளீஸ் ஜபா, அப்படி சொல்லாத ஜபா. என்னைக்குமே உன் மனசுல நான் தான் இருக்கணும், நான் மட்டும்தான் இருக்கணும். பிளீஸ் ஜபா, பிளீஸ் அப்படி சொல்லாத ஜபா.
சத்தியமா தான் சொல்றேன், என் மனசுல ஒருத்தர் வந்துட்டாரு.
காதலே நீ பூவெறிந்தால் எந்த மலையும் கொஞ்சம் குழையும். காதலே நீ கையெறிந்தால் எந்த கடலும் கொஞ்சம் கலங்கும்.
வேண்டாம் ஜபா, என்ன அழ வைக்காத ஜபா. உன் மனசுல எப்பவுமே நான் மட்டும் தான் ஜபா இருக்கணும். நீ எனக்கு சொந்தமானவா, எனக்கு மட்டும் சொந்தமானவா. இனிமே அப்படி சொல்லாத ஜபா, நான் தாங்கிக்கிட மாட்டேன் ஜபா.
நிஜமா தான் சொல்றேன், என் மனசுல ஒருத்தர் இருக்காரு, என் மனசுல ஒருத்தர் இருக்காரு.
வேண்டாம் ஜபா, வார்த்தை விடாத ஜபா, நான் தாங்கிக்கிட மாட்டேன் ஜபா.
சத்தியமா தான் சொல்றேன். நீ தானே சொன்ன வாழ்க்கைன்னா கஷ்டம், அது பிடிச்சவங்க கூட சேர்ந்து இருந்துட்டு போட்டோன்னு. பிடிச்சவங்களோட சேர்ந்து கஷ்டப்பட்டா அது பெரிய கஷ்டமா இருக்காது. எனக்கு ஒருத்தரை பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஜபா, வார்த்தை விடாத ஜபா, தாங்கிக்கிட மாட்டேன் ஜபா.
நீ எனக்கு நல்ல ஃப்ரெண்டு, அவ்வளவுதான். என் மனசுல ஒருத்தர் இருக்காரு.
என்ன சாகடிக்காதடி, என்ன சாகடிக்காதடி. உன் கால நடுவில் இருந்து கெஞ்சி கேட்கிறேன், என்ன சாகடிக்காத.
காலை வந்து கெஞ்சினா மட்டும் என்ன உன் மேல எனக்கு காதல வரப்போகுது? அதான் சொல்றேன், என் மனசுக்குள்ள ஒருத்தர் வந்துட்டாருன்னு. உன்னை காயப்படுத்துறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. அதுக்காக நான் உன்னை ஏத்துக்க முடியாது. ஒருவேளை நான் அவரை அவரை நேசிக்காம இருந்திருந்தா, அவர் என் மனசுக்குள்ள வராம இருந்தா, ஒருவேளை உன் வாழ்க்கைக்காகவாது உன் சந்தோஷத்துக்காகவாது நான் உன்னை கல்யாணம் பண்ணிருப்பேன். ஆனா என்னால இப்ப முடியாது.
ஃப்ரெண்டுக்காக தியாகம் பண்ணதுக்காக என் வாழ்க்கையை கொடுக்க நான் தயாரா தான் இருந்திருப்பேன். ஆனா இப்ப என் மனசுல ஒருத்தர் இருக்காரு. அவரை மனசை சுமந்துக்கிட்டு உன் கூட என்னால வாழ முடியாது. அது நான் உனக்கு செய்யற துரோகமாயிரும். என் ஃப்ரெண்டுக்கு அந்த துரோகத்தை செய்யறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. நீ நல்லா இருக்கணும், உன்னை ஏமாத்ததுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. மனசுல ஒருத்தனை சுமந்துக்கிட்டு உன் கூட பொய்யா வாழறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. நீ எல்லா விதத்துலயும் எனக்கு உண்மையா இருப்ப. நான் உன்கிட்ட பொய்யா நடிக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. நான் ஒருத்தரை நேசிக்கிறேன்.
ஜெபா, வார்த்தை விடாதடி.
சத்தியமா தான் சொல்றேன்டா, நான் ஒருத்தரை விரும்புறேன். சென்னைக்கு போயிருந்தேன்ல, அப்போ அவங்க வீட்டுல தங்கி இருந்தேன். அப்போ அங்க அவரை எனக்கு பிடிக்கும். அவரை பார்த்த அன்னைக்கு எனக்கு பிடிச்சு போச்சு. அவரை என் மனசை சுமக்க ஆரம்பிச்சேன். சந்தர்ப்பம் சொல்லலையும் என் காதல அவர்கிட்ட சொல்ல விடல. ஆனா அவரை மனசை சுமக்க ஆரம்பிச்சேன். அவரை உசுறு உசுரா காதலிக்க ஆரம்பிச்சேன். அவர் கூட மானசீகமா வாழ ஆரம்பிச்சேன். கற்பனை உலகத்துல வாழ ஆரம்பிச்சேன். அவதான் என் புருஷனை நினைச்சு வாழ ஆரம்பிச்சேன். எப்பவும் கனவு காம்ப தூங்குறதுக்கு முன்னாடி அவர் தான் என் கணவரே, அவர் தான் என் பக்கத்துல இருக்காருன்னு நினைச்சு தூங்குவேன். அப்படி கற்பனை உலகத்துல இப்ப கொஞ்ச நாளா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அப்படி மானசீகமா அவர் கூட நான் வாழ்ந்துட்டு இருக்கும் போது, ஒரு மாயமான உலகத்துல நான் அவர் கூட வாழ்ந்துட்டு இருக்கும் போது, அது மாயன்னு எனக்கு தெரியும். ஆனா அது நிஜம்னு என் மனசு நம்புது. நான் நிஜமா அவர் கூட வாழ்ந்துகிட்டு தான் இருக்கேன். கற்பனையில வாழ்ந்தா என்ன, நிஜத்துல வாழ்ந்தா என்ன, வாழ்றேன்ல, அந்த சந்தோஷம் கொடுக்கல, அது எனக்கு போதும். நான் அவர் கூட வாழ்ந்துகிட்டு இருக்கேன். என்னை தேடுவாரு, நான் போறேன். ராத்திரி ஆயிட்டு என்னை தேடுவாரு, நான் போறேன்.
ஜெபா, இவ்வளவு பேசாதடி, எனக்கு தண்டனை கொடுக்காதடி. சத்தியமா நீ இல்லைன்னா எனக்கு பைத்தியம் பிடிச்சிருடி. வேற எவ கூட நான் வாழ்ந்துக்கிட மாட்டேன். என்னால வாழ முடியாதுடி. அது இப்போ அதுவே என்னால வாழ முடியல. Please D, please D, please D.
என்னை தேடுவாரு, நான் போறேன்.
ஜெபா, என்னைய காதுல புரிஞ்சுக்காம போற. என்ன பார்த்தா எனக்கு பாவமா இல்லையாடி? எனக்கு ஒண்ணு பிடிக்கும் டி. என் காதுல ஏத்துக்காது, என் காதுல ஏத்துக்கோ.
காதலே நீ பூவெறிந்தால் எந்த மலையும் கொஞ்சம் குழையும். காதலே நீ கல்லெறிந்தால் எந்த கடலும் கொஞ்சம் கலங்கும்.